சொல்ல முடியாத வார்த்தைகளை, ஒரு பெண் என்று படிக்க முடியாத வார்த்தைகளை விடுதலை சிறுத்தைகளை கட்சியை சார்ந்த தம்பி ஒருவர் பதிவு செய்திருந்தார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விளம்பர அரசாக இருக்கிறதே தவிர பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறது என்பதை நான் இங்கே வலியுறுத்துகிறேன். மிக வேதனையோடு வலியுறுத்துகிறேன். மிக மிக அசிங்க அசிங்கமா இன்னைக்கு கூட அப்படிதான் பதிவிடுறாங்க. இந்த வழக்கிற்கு நான் வருகிறேன் என்று பதிவு போட்டு ஆமானி பெரிய இவளான்னு பதிவு போடுறாங்க. 2017 நான் மாநில தலைவராக இருக்கும் பொழுது மிக மிக தவறாக மிக அசிங்கமான வார்த்தைகளை, சொல்ல முடியாத வார்த்தைகளை, ஒரு பெண் என்று படிக்க முடியாத வார்த்தைகளை விடுதலை சிறுத்தைகளை கட்சியை சார்ந்த தம்பி ஒருவர் பதிவு செய்திருந்தார். அந்த வழக்கு இன்று வந்திருக்கிறது. அதற்கு சாட்சி சொல்ல நான் வந்திருக்கிறேன். ஃபேஸ்புக்கில், சோசியல் மீடியால மிக தவறாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வெட்ட வெளிச்சமாக இது பதிவு செய்யப்பட்டது என்று நிரூபிக்காக நாங்கள் அதை சமர்ப்பித்திருக்கிறோம். ஆனா இன்று சாட்சியாக வர வேண்டும் என்பதனால் நான் இங்கு சாட்சி வந்தேன். என்னோட நோக்கம் என்னவென்றால் யாருக்கும் தண்டனை பெற்று தருவது அல்ல எனது நோக்கம். எனது நோக்கம் அவர்களை மன்னிப்பது கூட எனக்கு உகந்ததுதான். ஆனா இதை போல பதிவுகள், பெண்களை இழிவுபடுத்தும் பதிவுகள் அரசியலுக்கு வரும் பெண்களுக்கு மிகுந்த அவநம்பிக்கை ஏற்படுத்தும், அவர்கள் குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு தலைகுனிய வைக்கும், வருங்காலத்தில் அரசியலில் பெண்கள் ஈடுபடுவதற்கு தடுக்கும் மிக மிக மோசமான வார்த்தைகளை இனிமேல் யாரும் முகநூலில் பதிவு செய்ய வேண்டாம். அது தவறு. அப்படி பதிவு செய்தால் இப்படி வழக்காடு மன்றத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே அக்கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து அதை நீக்க சொல்ல வேண்டும். இல்லை என்றால் வருங்காலத்தில் பெண் தலைவர்களை மட்டுமல்ல, எந்த தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, பெண்கள் எங்கேயும் இழிவுபடுத்தக்கூடாது. அப்படி இழிவுபடுத்தப்பட்டால் எனது போராட்டம் கடுமையாக தொடரும் என்பதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முகநூலில் வர வர மிக அசிங்கமான வார்த்தைகளை எழுதுகிறார்கள். எதிர்கட்சி என்று பார்க்காமல் எதிர்கட்சி போல் நடத்துகிறார்கள். மிக மனவேதனையாக இருக்கிறது. குறிப்பாக ஆண் தலைவர்களை விட பெண் தலைவர்களை எழுதுவது மிக மிக மோசமான பார்வையினால் எழுதப்படுகிறது. ஆக இந்த பார்வை இருக்கக்கூடாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிமேல் அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இப்படி பதிவிட்டால், நான் இதுவரைக்கும் என்னை எவ்வளவோ மோசமாக பதிவு செய்திருக்கிறார்கள், ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட ஒரு எதிர்கட்சி பெண் தலைவரை இப்படி பதிவு செய்யாதீர்கள் என்று சொன்னதா நான் கேள்விப்பட்டதே இல்லை. இன்னைக்கு கூட 200 ருபீஸ் அப்படி எழுதிட்டு தான் இருக்காங்க. வேற உடன் பிறந்தவர்களும் அப்படிதான் எழுதிருக்காங்க, உடன் பிறவா சகோதரர்களும் அப்படிதான் எழுதி கொண்டு இருக்கிறாங்க. முகநூலை எடுத்து பார்த்தா தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி நான் வந்துடுறேன். எனக்காக இந்த வழக்காடு மன்றத்தில் நான் வரவே இல்லை. நான் இதையெல்லாம் தாண்டியவள், இதெல்லாம் எதிர்த்தவள், எதிர்பார்த்தவளும் கூட. ஆனா இதே போல மற்ற பெண்களை இழிவுபடுத்தக் கூடாது, அது தவறு என்பதை உணர்த்துவதற்காகவே நான் இங்க வந்தேன். பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு ஏதாவது துன்பமோ இழிவோ ஏற்பட்டால் நாங்கள் முன்னே நின்று போராடுவோம் என்பதை தெரியப்படுத்துவதற்கு தான் நான் இங்க வந்தேன். இல்ல, வழக்குல நாங்க எவிடன்ஸ் என்ன சாட்சியா கேட்டாங்க. நான் என்னென்ன பதிவுகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் நான் சொல்றேன், யாருக்கும் தண்டனை கொடுப்பது எனது நோக்கம் அல்ல. எனது நோக்கம் யாரும் தவறு செய்யக்கூடாது என்பதுதான் எனது நோக்கம். அதற்காக தான் இவ்வளவு தூரம் வந்தேன் நான். தமிழகத்தை பொறுத்த மட்டில் பெண்களுக்கு முற்றிலுமாக பாதுகாப்பற்ற தன்மை, அது முகநூலிலும் பாதுகாப்பற்ற தன்மை, இணையதளத்திலும் பாதுகாப்பற்ற தன்மை, தரையிலும் பாதுகாப்பற்ற தன்மை தான் இருக்கிறது, பல்கலைக்கழகங்களிலும் பாதுகாப்பற்ற தன்மை. பெண்களை பற்றி எழுதுவது, இழிவாக எழுதுவது அதிகரித்திருக்கிறது, இழிவாக நடத்துவது அதிகரித்திருக்கிறது, பாலியல் குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இவையெல்லாம் தயவு செய்து கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விளம்பர அரசாக இருக்கிறதே தவிர பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறது என்பதை நான் இங்கே வலியுறுத்துகிறேன், மிக வேதனையோடு வலியுறுத்துகிறேன். இந்த கட்சியை சார்ந்த சகோதரர் கூட அவர்கள் கட்சி தலைவர்கள் இழிவாக பதிவிடக் கூடாது என்பதை வலியுறுத்த வேண்டும் என்பதும் மிக மிக அசிங்க அசிங்கமா இன்னைக்கு கூட அப்படிதான் பதிவிடுறாங்க. இந்த வழக்கிற்கு நான் வருகிறேன் என்று பதிவு போட்டு ஆமானி பெரிய இவளான்னு பதிவு போடுறாங்க. எதுக்கு இந்த வழக்கிற்கு வருகிறேனோ அதை எதிர்த்து எழுதும் போது மோசமா எழுதுறாங்க. இதை நீங்க என்ன சொல்றது? சூடு போட்டா கூட திருந்தலைன்னா இப்ப நம்ம என்ன சொல்றது? தயவு செய்து இதை நீங்கள் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சற்று சிந்திக்க வேண்டும் என்பது எனது கருத்து. என்னப்பா
இது நம்மளது முடிஞ்சு.
எங்களது முடிஞ்சதுப்பா, எந்த முடிஞ்சது.
பாஜக
இதே மாதிரி அசிங்கமான பதிவுக்கு முடிவு கட்டணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, இது பாஜக தலைவருக்கு சொல்லுங்க. ஏன்னா பாஜக சார்பில் இருக்க தொண்டர்களும் அதே மாதிரியே எழுதுறாங்க. அதாவது.
யாராக இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், யாராக இருந்தாலும் அது தவறுதான். பெண்களை இழிவுபடுத்தி யார் எழுதினாலும் அது தவறுதான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.